வணக்கம் நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரத்தில் எனர்ஜியை கண்டுபிடிக்கிறதுன்றது உண்மையா உருட்டா? இந்த வீடியோ உங்களுக்கு அதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். வீடியோ உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் இன்றைக்கு எந்த அளவுக்கு எனர்ஜின்ற பேரில் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்கன்றதை நீங்கள் டீட்டெயிலாகவே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு அன்பர் வாஸ்து பார்க்க அழைப்பின் பேரில் வீட்டுக்கு நேராக போகிறோம். அந்த வீட்டுக்கு நான் வந்து நாலாவது வாஸ்து நிபுணர். எனக்கு முன்னாடியே ஒரு மூணு பேர் பார்த்துருக்காங்க. சரிங்க, முதலாவது அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்க வந்தவர் வீட்டெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு உங்கள் வீட்டில் நெகடிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது அல்லது எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டை சுற்றிலையும் செம்பு கம்பி பதிச்சு ஒரு இடத்துல நியூட்ரல் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வெளியே செம்பு கம்பி பதிக்கிறதுன்றது வீட்டை சுற்றியுமே ஒரு குரூயிங் எடுத்து செம்பு கம்பி பதிச்சிருக்கிறாங்க. அப்படி பதிக்கப்பட்டு சில மாதங்கள் கழித்து, ஆறு மாதம் ஒரு வருடம் கழித்து அவங்க வீட்டில் பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழலை. மாற்றங்கள் எதுவும் நிகழாத போது அவர் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்குறாரு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சோம், பட் எங்களுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழலை அப்படின்றாரு. ஸோ உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டை மறுபடியும் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது அவர் டீமோட வந்து வீட்டுக்குள்ளே ஒரு டிவைஸ் மாதிரி வச்சு ஒரு மானிட்டர் மாதிரி வச்சு வீட்டெல்லாம் அனலைஸ் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் எனர்ஜி வந்து நெகட்டிவாக இருக்குது, அந்த எனர்ஜி வந்து பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வீட்டோட எட்டு திசையில் எட்டு வகையான ராடு பதிச்சிருக்கிறாங்க. ஸோ இது பதிச்சும் பல மாதங்கள் ஆகி பிறகும் அவங்க வீட்டில் எந்த ஒரு மாற்றமும் நிகழலை. அவர் எதிர்பார்க்குற ரிசல்ட் அந்த வீட்டில் இல்லை. இந்த டீம் அப்படியே அவர் ஏற கட்டிட்டு புதுசாக இன்னொருத்தர் கூப்பிட்றாரு வாஸ்து பார்க்க. அவர் வந்தவர் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய கோவில் எல்லாத்தையும் ஒரு பெரிய லிஸ்ட்டாக போட்டு கையில் கொடுத்து, நீங்கள் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் வாங்க, உங்கள் வீட்டில் இறைவனோட அனுகிரகம் இல்லை, கடவுளுடைய நடமாட்டம் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் வந்தீங்கன்னா உங்கள் வீடு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காரு. இவரும் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுக்கும் ட்ராவல் பண்ணுறாரு வேலையெல்லாம் விட்டுட்டு. ஸோ அப்பவும் அவருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய மாற்றங்களும் நிகழலை. மிகப்பெரிய கடன் பிரச்சனை, புதுசு புதுசாக தான் அவருக்கு வந்து சிரமங்கள் வந்துட்டே இருக்குது. அதுக்கு பிறகு நாலாவதாக நம்மளை கூப்பிட்றாரு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு வீடெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வீட்டில் ஒரே ஒரு தவறு மட்டும் தான் இருந்துச்சு, அதை அவங்களுக்கு எடுத்து சொன்னோம். அதுக்கு பிறகு தான் அவங்க வீட்டில் நடந்த ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் நம்மகிட்ட சொன்னாங்க. சரி, அந்த என்ன தவறுன்றதை உங்களால் யூகிச்சிருக்க முடியும். என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்த நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தவறு என்னன்றது தெரியும். சரி, இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம அதை சொல்கிறோம். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கூடுதலான தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த முதலாவது வந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த செம்பு கம்பி பதிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட ஃபீஸ் வாங்கியிருக்காரு. இந்த ரெண்டாவதாக வந்த நபர் பார்த்தீங்கன்னா ஒரு ராடுக்கு ஆறாயிரம் ரூபாய் மாதிரி எட்டு ராடுக்கு எட்டு திசைக்கு ஒரு ராடுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஃபீஸு, கூட கன்சல்டிங் ஃபீஸு, அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பில் வாங்கியிருக்காரு. இந்த மூணாவதாக வந்தவர் ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் மட்டும் தான் வாங்கியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து சொல்லப்பட்ட பரிகாரமே கோவில் மட்டும்தான், அவர் பெரிய ஃபீஸ்லாம் எதுவும் வாங்கலை. சரி, நாமளும் ஃபீஸ் வாங்கிட்டு தான் பார்த்தோம், ஃப்ரீயாலாம் பார்க்கல. வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த மாதிரி எனர்ஜியை கண்டுபிடிக்கிறது உண்மையில இருக்கா அப்படின்னு கேட்டால், நம்மளும் நீண்ட நெடுங்காலமாக பல சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம், டிகிரிலாம் படிச்சிருக்கிறோம். பட் இருந்தாலும் இந்த எனர்ஜி கண்டுபிடிக்கிறது இனி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு மீட்டரும் இல்லை. இந்த உலகத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி நெகடிவ் எனர்ஜி ஒன்று இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இனி வரைக்கும் எந்த ஒரு டிவைசஸும் டிஜிட்டலாக வரல. ஒருவேளை அப்படி வந்திருந்தாலும் வாஸ்து சாஸ்திரத்துக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, நெகடிவ் எனர்ஜி இருக்குது, இது நெகட்டிவாக தான் வேலை செய்யுது, பாசிட்டிவாக தான் வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இனி வரைக்கும் சரியான டிவைசஸ் கிடையவே கிடையாது. ஆனாலும் இந்த மக்கள் ஜியோபதிசஸ், ஆரா ஸ்கேனர், லெகர் ஆண்டனா, எல்ராடு, பிரமிடு பதிக்கிறது, கிறிஸ்டல் பதிக்கிறது, அப்புறம் கருங்காலி மாலை போடுறது, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பல பொருள்களை கொண்டு வந்து உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான எனர்ஜி கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு டிவைஸும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீடு நெகட்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இனி வரைக்கும் எந்த டிவைசஸும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படி வாஸ்து சாஸ்திரத்துக்கு பொருந்தும்படியான டிவைசஸ் எனக்கு தெரிஞ்சு இன்றைய வரைக்கும் இல்லை. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாமே பொருள் விற்கிறவங்க. வீட்டை இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம், மாற்றி அமைக்க வேண்டாம், நான் இருக்கிறது இருக்கிற வாக்கிலேயே வந்து நான் உங்களுக்கு வந்து சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாமே பொருள் விற்கிறவங்க. யார் இவங்கெல்லாம் பொருள் விற்கிறவங்க? என்னென்ன பொருள் விற்கிறாங்க அப்படின்னா, வீட்டை வந்து எனர்ஜி கம்மியாக இருக்குது, கூட இருக்குதுன்னு சொல்லி ஏதோ ஒரு மாதிரி டிவைஸ் வச்சுட்டு scanner, aura scanner, three D scanner, five D scanner, லெகர் antenna, இந்த மாதிரியான பல டிவைசஸ் வச்சு வீட்டை வந்து எனர்ஜி செக் பண்ணுறேன்னு சொல்லி அது கொண்டு போகும்போது அது லெஃப்ட் திரும்புது, ரைட்டு திரும்புது, இந்த மாதிரியான டிவைசஸ் வச்சு பணம் பண்ணுறதுக்காக அந்த பொருள்களை உங்ககிட்ட விற்கிறதுக்காக வேண்டி இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதுக்கு பேர் ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸு, பூமிக்கு கீழே இருந்து மின்காந்த அலைகள் மேலே வருது அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அதே மாதிரி பிரமிடு பதிக்கிறது, கிறிஸ்டல் பதிக்கிறது, இந்த மாதிரி இன்னும் பல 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 மெத்தடுகள் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டை உடைக்காமல் இடிக்காமல் நாங்கள் சரி பண்ணி தரேன்னு சொல்லி ச சொல்ல போகிறது ஒன்றும் இது நடைமுறையில் இருக்கவும் செய்யுது. ஸோ இது எல்லாமே வீட்டுக்காரங்க கிட்ட, வீட்டை சரி பண்ண முடியாத ஒரு சூழல் உள்ளவங்க கிட்ட இதெல்லாம் அவங்க தலையில் கட்டி பணம் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்தை தீர்வான்னு கேட்டால் இது எப்பொழுதுமே தீர்வு கிடையாது. இவைகள் அனைத்துமே பொருள் விற்கிற வேலை, இது பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த வீட்டில் இப்படி பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்த நபருடைய வீட்டில் என்ன தவறு இருக்கும் நீங்களே இமேஜின் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. அந்த வீட்டில் நீங்கள் கெஸ் பண்ணது தான், அந்த வீட்டில் வடகிழக்கில் மாடிப்படி இருந்துச்சு. ஸோ படியை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஜன்னல் மட்டும் வைங்கன்னு நம்ம ஆலோசனை சொன்னோம். நம்ம பல வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம், வடகிழக்கில் மாடிப்படி இருந்தால் கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய விஷயங்கள், ஸ்கேமு, ஆன்மீகம், பரிகாரங்கள், பூஜைகள் இப்படி எல்லாம் போய் பெரிய அவங்க பணத்தை விடுறதுக்கு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இனியும் விடவும் தயாராக இருப்பாங்க. முன்னாடி பல வாட்டி ஏமாந்துருப்பாங்க. ஒருவேளை அதை சரி பண்ண ஒருவேளை அதை சரி பண்ணலைன்னா இனி வருங்காலங்களில் அவங்க நிறையா விடவும் செய்வாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஒரு ஆடு கம்பெனியை பற்றி ஆன்லைனில் விளம்பரம் பார்க்கக்கூடிய, வீட்டில் இருந்துக்கிட்டே பணம் பண்ணக்கூடிய ஒரு விளம்பரம் பார்த்தா பணம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோவில் கூட இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி பெரிய ஸ்கேமில் கொண்டு போய் பணம் வீட்டை வீட்டுடைய நபருடைய வீட்டை பற்றியும் ஒரு வாட்டி இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். டைம் இருந்தால் அந்த வீடியோலாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் கட்ட முன்னாடியே நீங்கள் வீட்டை ஒரு ஒரு வேளை சரியாக கட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் வீடு எந்த கரெக்ஷனும் பண்ண தேவை இருக்காது. ஒரு வேளை நீங்கள் தவறாக கட்டிக்கிட்டீங்கன்னா இடித்தல், உடைத்தல், புதுப்பித்தல், மாற்றி அமைத்தல் இதை தவிர வாஸ்து சாஸ்திரத்தில் தீர்வு கிடையாது. நண்பர்களே, இந்த உலகத்தில் ஏமாற இருக்கிறவங்க வரையும் ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க. ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவங்க இருக்க தான் செய்வாங்க. என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் விழிப்புணர்வாக இருங்க. இங்கே உடைத்தல் இடித்தலை தவிர வாஸ்து சாஸ்திரத்தில் தீர்வு இல்லை. ஒருவேளை அதை நீங்கள் உங்களால் மாற்றி அமைக்க முடியலைன்னா அந்த வீட்டை விட்டுட்டு வெளியேறிடுங்க. நன்றி.